It's about சினிமாவில் எந்த வீடியோலாம் நிமிஷம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா, பவித்ரா வந்து பயங்கரமாக நோஸ்கட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சது விஜய் சேதுபதி அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேச சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக ஃபர்ஸ்டே வந்து பேசாமல் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்னை பேசவே விடல பேசவே விடல அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி top eight and top seven அதை தனித்தனியாக உட்கார வச்சுட்டாங்க. இப்போ அந்த டாப் எயிட்டில் வந்து நீங்கள் யாரை தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது விஷாலும் சௌந்தர்யாவும் வந்து அந்த டாப் எயிட்டில் இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி கேட்குறாங்க, ஏம்மா நீ வந்து அவங்க மேலே இருக்கிற கோவத்தில் சொல்கிறியா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீ வந்து அவங்கள சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இல்லை சார், எனக்கு அவங்க சொன்ன ரீசனும் அவங்களுக்கே அது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, அவங்க எனக்கு சொன்ன ரீசன், ஸோ அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்தா இந்த மாதிரி ஓ கிளியராக சொல்லாமல் உட்காந்துடுறீங்க, அப்புறம் அதே மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது உங்கள்கிட்ட பவித்ரா பேசுங்கன்னு சொல்லும் போது லைட்டாக சொல்லிவிட்டு விட்டுறீங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சுற்றி வளைச்சி எனக்கு வந்து பேச பாயிண்ட் கொடுக்கல பாயிண்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா திரும்ப ஏதோ சொல்ல வராங்க, போதும் பவித்ரா கம்முன்னு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் பவித்ரா கிட்டே இருக்கிற பிரச்சனையே என்ன அப்படின்னா அக்செப்டன்ஸ் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு ஹை ஓப்பனிங்காக இருக்குமா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.